வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. திருச்செங்கோடு ஒன்றியம் ஓ ராஜபாளையம் ஊராட்சி குட்டிமேய்க்கன்பட்டி பகுதியில் ரூபாய் பனிரெண்டு புள்ளி அறுபத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட சுய அங்கன்வாடி கட்டிடம் திறப்பு விழா. திருச்செங்கோடு ஓ ராஜபாளையம் ஊராட்சி கோழிக்கால் நத்தம் பகுதியில் ரூபாய் அறுபது லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட சுய உதவிக்குழு கட்டிடம் திறப்பு விழா. திருச்செங்கோடு டி புதுப்பாளையத்தில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் முப்பத்தி மூன்று புள்ளி தொண்ணூத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் புதிய ஊராட்சி செயலகம் அமைப்பதற்கான கட்டுமான பணி மற்றும் சிமெண்ட் சாலையுடன் கூடிய வடிகால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. திருச்செங்கோடு சிறுமொளசி ஊராட்சி அத்திப்பாளையம் ஏ ஆர் காலனி முதல் வட்டப்பரப்பு சாலை வரை ரூபாய் நாற்பத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கும் சாலைக்கான அடிக்கல் நாட்டு விழா. திருச்செங்கோடு அனிமூர் ஊராட்சி பொம்மக்கல் பாளையத்தில் ரூபாய் பதிமூன்று லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையம் கட்டிடம் திறப்பு விழா. இந்நிகழ்ச்சிகளில் தமிழக வனத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன் மற்றும் கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A ஆகியோர் நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டனர். நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஏ கே பி சின்ராஜு அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நாமகிரிப்பேட்டை ஊராட்சி ஒன்றியம் தொப்பப்பட்டி ஊராட்சி சின்னக்காபாளையத்தில் ரூபாய் பனிரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைப்பதற்கான பூமி பூஜை. சிராப்பள்ளி பேரூராட்சி ஓடுவன்குறிச்சியில் ரூபாய் பதினான்கு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய நியாய விலை கட்டிடம் அமைப்பதற்கான பூமி பூஜை. இந்நிகழ்ச்சிகளில் Namakkal M P A K P Chinraj அவர்களின் தலைமையில் கே எம் டி கே மாநில விவசாய அணி இணை செயலாளர் டி எஸ் சந்திரசேகர், நாமக்கல் வடக்கு மாவட்ட செயலாளர் ஏ பி செல்வராஜ் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சக்தி மசாலா நிறுவனத்தின் மற்ற மொழி விளம்பரத்தை எதிர்க்கின்ற சீமான் தமிழ் சினிமா நடிகர்களை மற்ற மொழி சினிமாக்களில் நடிப்பதை தடுப்பாரா என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் E R Eswaran M L A அவர்களை திருச்செங்கோடு பி எஸ் என் எல் அலுவலகத்தினர் மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்தனர். திருச்செங்கோடு நகராட்சி தினசரி சந்தையின் அருகிலுள்ள மதுபான கடையை அகற்றக் கோரி காய்கறி வியாபாரிகள் கோரிக்கை மனு வழங்கினர். நாமக்கல் மாவட்டம் எலச்சிபாளையம் ஒன்றியம் கோக்கலை கிராமம் பகுதியில் உள்ள கல் குவாரிக்கு தடை விதிக்க கோரி அப்பகுதி மக்கள் கோரிக்கை மனு வழங்கினர். நாமக்கல் புறநகர் மாவட்டம் சின்னமணலி பகுதியில் உள்ள மாரியம்மன் கோவிலில் கர்ப்பகிரகம் இருக்கும் மகா மண்டபத்தை மாற்றி அமைக்க பரிந்துரை செய்யுமாறு நாமக்கல் புறநகர் மாவட்ட தலைவர் பெரியசாமி அவர்களுடன் அப்பகுதி மக்கள் கோரிக்கை மனு வழங்கினர். திருச்செங்கோடு உப்பிலிபாளையம் பள்ளியில் பணியாற்றிய ஆசிரியர் கோகிலா மற்றும் உடன் பணியாற்றிய ஆசிரியர்கள், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தினர் மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்தனர். உதவி கோட்ட பொறியாளர் மற்றும் உதவி பொறியாளர்களுடன் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில் உள்ள சாலைகளை மேம்படுத்துவது சம்பந்தமாக ஆலோசனை மேற்கொண்டார். மோட்டார் வாகன சட்டத்திற்கு எதிராக செயல்படும் இருசக்கர மின்சார வாகனங்களால் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக கூறி அவ்வாகன சேவைக்கு தடை விதித்து கர்நாடக அரசு அதிரடி நடவடிக்கை. மார்ச் பதினொன்றாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகரிக்கக்கூடும். இன்று முதல் மார்ச் பதினைந்தாம் தேதி வரை தமிழகம், புதுச்சேரி, காரைக்காலில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.